எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இந்த ஒரு அருமையான காலை நேர நிகழ்ச்சிக்கு நம்முடைய கம்பம் அதாயி அரபிக் கல்லூரியுடைய அழைப்பை ஏற்று இங்கே வருகை புரிந்திருக்கின்ற என்னுடைய அன்பு தம்பி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கம்பம் ஏரியா செயலாளர் லெனின் அவர்களை அன்புடன் உங்கள் அனைவரின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். இப்போ பேர் வைக்கும்போது வந்து எல்லார் பேரையும் நம்ம கூப்பிட்டுடலாம். ஆனால் ஒரு சில பேர் தான் வந்து நம்ம சொன்னோன்னே வந்து நமக்கு அப்படியே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும். அந்த பேர் வந்து நம்முடைய லெனின். அந்த லெனின் சொன்னாவே வந்து ஒரு வெற்றி அப்படிங்கிற மாதிரி ஒரு தன்னம்பிக்கையை கூட்டக்கூடிய ஒரு அருமையான பெயர். அவங்க அப்பா வந்து இதே மா கம்யூனிஸ்ட்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கும் பொழுதேவும் தன்னுடைய மகன் வந்து ஒரு பெரிய ஆளாக வர வேண்டும், ஒரு லெனின் அளவு வர வேண்டும் அப்படிங்கிற ஒரு நல்லெண்ணத்தில் வச்ச மாதிரி தான் நான் நினைக்கிறேன் அந்த லெனின்கிற பேர். உண்மையிலே பல சமூக சேவை நானே பார்த்து பல இடத்துல வந்து வியந்திருக்கேன். கடையில் நின்றுருப்பேன், அங்கே நம்ம கான்சில கிட்ட போராட்டம் நடக்கும், பார்த்தா ஒரு ஒரு குரல் மட்டும் பயங்கரமான சவுண்டாக கேட்கும். ஏன்னா வந்து நம்ம அந்த கடையிலேருந்து எட்டி பார்க்கும்போது நம்ம லெனின் குரல் அது தனியாக தெரியும். அந்த குரல் வந்து அவ்வளோ ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம், எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சமூகம் சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதை முன்னெடுத்து உடனே ஒரு நாலு பேராக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம அந்த கூட்டத்தை கூட்டி ஒரு நூறு பேர் இரநூறு பேரை கூட்டிகிட்டு வந்து அதை வந்து அவங்கள வந்து பார்த்து அந்த போராட்டம் பண்ணணும்லாம் கிடையாது. ஒரு நாலு பேர் தம்பி பின்னாடி வாங்கினா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த நாலு பேராக இருந்தாலும் சரி அங்கனக்குள்ள அந்த போராட்டம் நடத்தி அந்த நடத்துகிற மட்டும் இல்லாமல் அதை சக்ஸஸ் பண்ணக்கூடிய ஒரு திறமை தம்பி லெனின்ட்ட இருக்குது. அவருடைய சேவை வந்து இன்னும் நல்லா தொடரணும். அது மட்டும் இல்லாமல் பல சமூக சேவைகள். இப்போ வேறு ஒன்றும் இல்லைங்க, இப்போ காலையில் என்ன செய்வார்னா வாக்கிங் போகிறது வந்து நம்ம போய் கிரவுண்டில் போய் வாக்கிங் போவோம். அவர் அப்படி கிடையாது. அவர் அந்த ஏரியாக்குள்ளே அப்படி நடந்து போயிட்டே இருப்பார். அங்கனுக்குள்ளே வந்து இப்போ அங்கே வீடுகளில் வந்து ஏதாவது பிரச்சனை, உங்களுக்கு என்ன குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஒரு ரேஷன் கார்டு இல்லை, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உடனே வந்து அவர்கிட்ட சொல்லுவாங்க. அடுத்தடுத்த கட்டத்தில் வந்து அதை வந்து முடிச்சு கொடுத்துருவார். அந்த ஒரு திறமை, அந்த ஒரு இறைவன் கொடுத்த அந்த ஒரு வரம் வந்து அவருக்கு நீடிக்கணும் அப்படின்ற நல்ல நேரத்தில் உங்கள் அனைவருடைய பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய தௌஃபிக் பேசும்போது ஒரு அருமையான குட்டி கதை, அதை கேட்கும்போது நானும் ஒரு குட்டி கதை சொல்லணும் போல இருந்துச்சு. உண்மையிலே வந்து எந்த பிரச்சனையாலும் சமாளிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு அருமையான கதை சொன்னார். இதை கேட்கும் போது வந்து சரி நம்ம ஏதாவது ஒன்று சொல்லணும். இப்போ அதாவது எந்த ஒரு நம்ம இப்போ பேசிட்டே போக முடியுங்க, சில பேர் அந்த மனசில் பதியாது. எந்த ஒரு ஏதாவது ஒரு சின்ன சின்ன குட்டி கதை சொல்லும் போது அதை கண்டிப்பாக அந்த கதண்டாவே வந்து நம்ம ஆர்வமாக கேட்போம். எல்லாம் போயிட்டு விடுமுறை போயிட்டு நல்லபடியாக வந்துட்டீங்கல்ல, அந்த முக மலர்ச்சி தெரியுது உங்கள் எல்லாத்துலேயும் வந்து. இந்த தம்பி தான் சிரிச்சுட்டே இருக்காப்புல, நல்லா பரவாயில்ல, பாராட்டுகள். இவர் இங்கே தம்பி தான் இவர். அதே மாதிரி அனைவரும் சிரிக்க வேண்டும். அதாவது வந்து என்னென்னா, அப்துல் கலாமுக்கு பிடிச்சது வந்து என்னன்னா மாணவர்கள் தான். உங்கள் மாணவர்களை பார்த்தாவே அவருக்கு அப்படியே அந்த சந்தோஷம் வந்துடும். எந்த ஒரு ப அதாவது எந்த ஒரு கல்லூரிக்கும் பள்ளிக்கும் வந்து கண்டிப்பாக போயிட்டு ஏதாவது ஒன்று உரையாடிக்கிட்டே இருப்பார். அப்படி போய் என்னன்னா ஒரு ஒரு பள்ளிக்கூடத்தில் போய் பேசுகிறாரு, நம்ம திறமையாக இருக்கணும், நல்லா சாதனை பண்ணணும், வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்காரு. பேசி முடிச்சு எப்பயுமே வந்து அப்துல் கலாம் பேசி முடித்த உடனே வந்து மாணவர்கள்ட்ட வந்து ஒரு கேள்வி, ஏதாவது கேள்வி வைப்பார். கேள்வி கேட்டு வந்து அவங்கள்ட்ட பதிலை வந்து வாங்கிட்டு அதன் மூலிமா வந்து அவங்களுக்கு ஒரு கருத்தில் சொல்லுவார். அப்போது ஒரு கேள்வி கேட்கும்போது ஒரு மாணவன் வந்து எந்திரிச்சு, ஐயா நீங்கள் சொல்கிறதெல்லாம் வந்து நல்ல விஷயம், ரொம்ப சிறப்பாக சொல்கிறீங்க, ஆனால் என்னுடைய குடும்பத்தில் வந்து பல பிரச்சனை, எங்கே போனாலுமே பிரச்சனையாக இருக்குது. வீட்டில் வந்து சாப்பாடு பிரச்சனை இருந்து, படிக்கக்கூடிய பிரச்சனை இருந்து எல்லாமே பிரச்சனையாக இருக்குது. இது நீங்கள் வந்து நீங்கள் பேசும்போது சொல்கிறீங்க, கனவு காணுங்கள், உங்களுடைய கனவு வந்து பலப்படுத்தப்படும் சொல்கிறீங்க, இது நான் என்னங்கய்யா செய்கிறது அப்படின்னு கேட்குறாப்புல அந்த பையன். அப்போ வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, தம்பி தௌஃபிக்கு சொன்ன மாதிரி ஒரு குட்டி கதை நானும் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவர் சொன்ன கதையை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அதாவது வந்து என்னென்னா, ஒரு மழை காலம், இப்போ மழை பெய்யுது பார்த்தீங்களா, அந்த மழை காலத்தில் வந்து பயங்கரமாக மழை பெஞ்சுக்கிட்டு இருக்குது. அப்போ அந்த பறவைகள்லாம் வந்து என்ன செய்யுது அப்படின்னா, ஒவ்வொரு பறவையும் வந்து தன்னுடைய கூட்டுக்கு வந்து கிளம்பி வருது. இந்த மழையில் வந்து நம்ம சிக்கிட்டோம்னா சிரமமாகி போகுமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ வந்து ரொம்ப தூரம் நல்லா பறக்கக்கூடிய பறவைகள் வந்து வேகமாக வந்து கூட்டுக்கு வந்துடுது. ஆனால் சில பறவைகள் வந்து பறக்க முடியாமல் அப்போ தான் கொஞ்சம் ஒரு இதாக இருக்கும். அந்த பறவைகள் வந்து அங்கங்கே எந்தெந்த கூடு இருக்கோ அந்தந்த கூடுக்குள்ளே போய் அப்படியே தஞ்சம் அடைஞ்சிருது. தஞ்சம் அடைஞ்சு அப்படியே நின்றுது. ஆனால் ஒரே ஒரு பறவை மட்டும் பறந்து போய்கிட்டே இருக்குது. அந்த பறவை தான் கழுகு. அந்த பறவை வந்து பறந்து போய்கிட்டே இருக்கும் போது வந்து நம்ம மேகத்தெல்லாம் தாண்டி ஒரு இடத்துல மேலே போகும்போது, இப்போ அந்த ம மழை வந்து அந்த மேகத்துக்கு கீழே தான் நம்ம மழை பெய்யும். அதுக்கு மேலே போன பிறகு என்னென்னா, பறவை அவ்வளோ தூரம் போயிட்டு அதில் மேலே போகும்போது அதில் இப்போ மழையும் இல்லை, ஒன்றுமே இல்லை, நல்லா ஃப்ரீயாக பறக்குது. எந்த ஒரு பிரச்சனை, எந்த ஒரு நம்மளுக்கு வந்து சமூகம் சார்ந்து நம்ம நடக்கும்போது வந்து பல பிரச்சனை வரும், பல தொந்தரவு வரும். நம்ம லெனின் தம்பியெல்லாம் நிறைய அனுபவிச்சிருப்பார். அந்த பிரச்சனையெல்லாம் வந்து பல விஷயங்களில் வந்திருக்கோம். பல அதை வந்து அதை ஃபுல்லாக சக்ஸஸ் பண்ணியிருக்காரு. அந்த மாதிரி அதை கழுகு வந்து அதை சக்ஸஸ் பண்ணி அந்த மேலே போய் பறந்து அதனுடைய திறமையை காமிச்சிருச்சு. அதே போல் வந்து நீங்கள் மாணவர்களாகிய நீங்களும் கண்டிப்பாக தௌஃபிக்கு பேசும்போது சொன்ன மாதிரியும் பல பிரச்சனைகள் வரும் இந்த டயத்தில் வந்து உங்களுக்கு. அதெல்லாம் தாண்டி அந்த உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நீங்கள் கண்டிப்பாக முன்னுக்கு வரணும். கழுகை போல உங்களுடைய எண்ணங்கள் வந்து கண்டிப்பாக நிறைவேறும். ஒரு இடத்துக்கு நம்ம போய் அங்கே சேர்ந்துட்டோம்னு வைங்க, அடுத்து வந்து நம்மளை வந்து எந்த ஒரு பிரச்சனையும் சம்ம நம்மளை வந்து சந்திக்காது. ஏன்னா வந்து பிரச்சனை வந்து என்னன்னா நம்மளை பார்த்து ஓடிடும். இனிமேல் இவன்ட்ட நம்ம பிரச்சனை பண்ணக்கூடாதப்பா, நீ அடுத்தவனை பார்த்துட்டு போயிடலாம். நம்ம பயந்தோம்னா நம்ம கூடவே இருக்கும். அதனால் வந்து எந்த ஒரு இதையும் நம்ம சிந்திக்காமல் ஒரு நல்ல இடம் கிடச்சிருக்கு உங்களுக்கு. அருமையான முதல்வர் நம்மளுடைய தாரிக் அகமது, நண்பர் தாரிக் அகமது அவர்கள், அதே மாதிரி நம்மளுடைய அஜார் அவர்கள் உங்களுக்கு சிறந்த வழிநடத்தி உங்களுடைய ஒரு பெற்றோர்களை போல் உங்களை வந்து கவனித்து நீங்கள் எப்போ வருவீங்க அதெல்லாம் சொல்லிக்கிட்டாரு. எப்போ பிள்ளை எப்போ வரா நான் ஏங்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னார் முதல்வர். அந்த மாதிரி வந்து உங்களை வந்து வழிநடத்தி கொண்டு போயிருக்காங்க. நீங்கள் மென்மேலும் வந்து வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையில் செல்லணும் என்று இந்த நல்ல நேரத்தை கேட்டுட்டு ஒவ்வொரு வாரமும் எனக்கு வாய்ப்பை கொடுத்து கொண்டிருக்கின்ற நம்மளுடைய அதாயி அரபிக் கல்லூரிக்கு எங்களுடைய நன்றிகளை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.